வணக்கம் நண்பர்களே. ரெண்டாயிரத்தி ரெண்டாம் ஆண்டு கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி நான்கு நான்கு இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு வருஷத்துக்கு முன்னாடி செரினா என்ற பெண், மதுரையை சேர்ந்த பெண், விமான பணிப்பெண்ணாக பணிபுரிகிறார். ஏர் ஹோஸ்டஸ் விமான பணிப்பெண்ணாக பணிபுரிந்து வருகிறார். அவர் அப்பொழுது கிட்டத்தட்ட பத்து கிலோ கஞ்சா வச்சிருந்ததாக அன்னைக்கு இருந்த போலீஸார் வந்து அவர் மீது குற்றம் சாட்டி அவரை சிறைக்கு அனுப்பிச்சிடுறாங்க. இதன் பின்னணி அரசியல், இந்த செரினா என்ற மதுரையை சேர்ந்த அந்த மதுரை செரினா, இந்த மதுரை செரினாவுடைய பின்னணி, இந்த குற்றத்தினுடைய பின்னணி அரசியல் என்ன இருக்கிறது? பின்னணி அரசியல் என்னவென்றால், அன்றைக்கு முதல்வராக இருந்த அம்மையார் ஜெயலலிதாவுடைய தோழி சசிகலா கணவர் நடராஜன் இறந்து போனார். அந்த நடராஜனுக்கும் இந்த மதுரை செரினா என்ற பெண்ணிற்கும் திருமணத்தை தாண்டிய உறவு இருந்ததாக, அந்த பெண் திருமணம் ஆகலை, இவர் தான் திருமணமாகி தனியாக இருக்கார். இரண்டு பேருமே தனியாக தான் இருக்காங்க. சசிகலா ஜெயலலிதா அம்மையாரோட இருக்காங்க, நடராஜன் தனியாக தான் வாழ்றார். அப்போ இவருக்கு ஒரு தொடர்பு இருப்பதாக, கள்ள தொடர்பு இருப்பதாக சசிகலா அதை வந்து கண்டுபிடிக்கிறாங்க. கண்டுபிடிச்சு இந்த பெண்ணை வந்து அவமானப்படுத்தி வாழ்க்கையில் எதுவுமே பண்ண முடியாத அளவுக்கு பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக அன்றைக்கு அது பரபரப்பாக பேசப்பட்ட வழக்கு. இன்றைக்கு இருக்கிற மீடியா வெளிச்சம்லாம் அன்றைக்கு கிடையாது. இன்வெஸ்டிகேஷன் ஜேர்னலிசம் சொல்லப்படுற சில அச்சு ஊடகங்கள் இதை பற்றி வெளியிட்டால் தான் உண்டு. அப்போ இந்த க இந்த வழக்குக்கு இந்த பெண் செரினா பெண்ணுக்கு வந்து வழக்கு போட்டு கோர்ட்டு கொண்டு வரும்போதெல்லாம் மீ மீடியாக்கள் மீடியாக்கள்னு சொல்ல முடியாது, இந்த அச்சு ஊடகங்களுடைய கேமராமேன்ஸ் வந்து ஏதாவது பிடிச்சி போட்டு படம் போட்டால் தான் உண்டு. அப்போ அந்த பெண்ணுக்கு வந்து ஆஜரானது வழக்கறிஞர் யாருன்னு பார்த்தா இன்றைக்கி எம்பியாக இருக்கிற கபில் சிபல், காங்கிரஸ் எம்பியாக இருக்கிற கபில் சிபல். அப்போ இவ்வளோ பெரிய வழக்கறிஞர் வந்து இந்த பெண்ணுக்கு, சாதாரண பெண்ணுக்கு, அது மதுரை தாசில்தார் நகரில் இருந்து நினைக்கிறேன், விமான பணிப்பெண் என்பது கபில் சிபிலை வந்து ஒரு வழக்குக்கு என்கேஜ் பண்ணுற அளவுக்கு வசதி படைத்த வேலை அல்ல. ஆனால் இந்த வழக்கிற்கு கபில் சிபல் வருகிறார். அப்போ தான் மீடியாக்கள் இதை இதை ஸ்மெல் பண்ணி இது எப்படி இருக்குது, இது பின்னணியில் யார் இருக்காங்கன்னு பார்க்குறப்போ நடராஜனை கண்டுபிடிக்கிறாங்க. அந்த பெண் வந்து இந்த மாதிரி தொடர்பில் இருந்ததுனால பழி வாங்கப்படுகிறார் அப்படின்னு எல்லாத்துக்கும் தெரியுது. அவர் கபில் சிபல் வந்து வழக்காடி வழக்கு நடந்து தீர்ப்பு வந்து விடுதலை ஆகிடுறாங்க. அப்போ ஏதோ அவங்ககிட்ட இருந்த நகைகளெல்லாம், நகை ப பங்களாலாம் அவங்ககிட்ட இருந்து வாங்கப்பட்டதுன்னு கூட செய்தி உண்டு. ஈசிஆர், சென்னை ஈசிஆர் ரோட்டில் இருக்கிற ஒரு பெரிய பங்களா வந்து எழுதி வாங்கிட்டாங்க, இவர் நடராஜன் வாங்கி கொடுத்த, அந்த பெண்ணுக்கு வாங்கி கொடுத்ததாகவும் அதை எழுதி வாங்கினதாகவும் ஒரு செய்தி உண்டு. இப்போ என்ன இது வருதுன்னா, இந்த செரினா மீண்டும் தமிழக அரசி அரசியலுக்குள் வருகிறார் என்று சொல்ல முடியாது, கொண்டு வரப்படுகிறார். அப்படி கொண்டு வருவதற்காக முயற்சிகள் எடுப்பது யார் என்றால் இரண்டு கட்சிகள் எடுப்பதாக ஒரு செய்தி.
ஏன் செரினாவை இப்போ உள்ள தமிழக அரசியலுக்குள்ளே கொண்டு வரணும்? ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டசபை தேர்தலுக்கு கட்சிகளுக்குள் நடக்கக்கூடிய ஒரு போட்டிகளில் அதிமுகவை உடைச்சி எடுக்கணும் அப்படின்னா செரினா கேஸை திரும்ப செரினாவை கொண்டு வந்தால் அந்த வழக்கு உண்மையா பொய்யா, அதில் நடராஜனுக்கு மறைந்த மறைந்தவர் அவர் அந்த உண்மையை சொல்லக்கூடிய நபர் உயிரோடு இல்லை என்பதால் அந்த விவகாரத்தை நம்ம அதிகமாக பேச முடியாது. ஆனால் செரினா வந்தால் யூகங்கள் கிளம்பும். யூகங்கள் கிளம்பினால் அந்த யூகங்களை அடக்குவதற்கே அவர்களுக்கு நேரம் சரியா இருக்கும். யாருக்கு? இன்னைக்கு சசிகலா உயிரோடு இருக்காங்க, ஆம அமமுக ஐயா தினகரன் உயிரோடு இருக்காரு, அவர்களுக்கெல்லாம் தர்ம சங்கடம் ஏற்படும். அதிமுகவே இந்த வழக்கு இந்த மாதிரி சரின்னு உள்ள வந்துட்டாங்கன்னா அவங்களை எதிர்கொள்வதற்கு தயங்கும். ஏன்னா அன்னைக்கு ஆட்சி அதிகாரத்தில் இருந்தது வந்து அம்மையார் ஜெயலலிதா. இப்படி ஒரு சிக்கல ஒரு சவாலான ஒரு சூழலை உருவாக்கி தேர்தலில் வெற்றி பெறுவதற்கு முயற்சி நடப்பதாக செய்திகள் வருகிறது. மீண்டும் இந்த செரீனாவை கட்சியில் எடுப்பதற்கு யார் முயற்சி எடுக்கிறாங்கன்னு ரெண்டு கட்சிகள் முன்னிலை முன்னிலைப்படுத்தப்படுகிறது. ஒன்று பாஜக, இது நம்முடைய யூகம்தான், சப்ஜெக்ட் டு கரெக்ஷன், இது தவறாக இருந்தால் திருத்திக் கொள்வோம். இன்னொன்று தவெக, தமிழக வெற்றி கழகம், இதுவும் சப்ஜெக்ட் டு கரெக்ஷன். இந்த ரெண்டு பேரும் இந்த செரீனாவை திரும்பவும் தங்கள் கட்சிகளை சேர்த்துக்கிட்டோம்னா முக்கியமாக பாஜக இந்த அதிமுகவை கையாளுறதுக்கு சரியாக இருக்கும் அப்படின்னு. தவெக ஏன் அந்த செரீனாவை கட்சியில் சேர்க்கணும்னு நினைக்கிறாங்கன்னா, வெட்டியாக அந்த க அந்த திராவிட கட்சியினால் அதிமுகனால பழிவாங்கப்பட்டவங்க இவங்க அப்படின்னு சொல்லி அவர்களை பலவீனப்படுத்துவதற்காகத்தான், அதிமுகவை பலவீனப்படுத்துவதற்கு இந்த இரண்டு கட்சிகளும் இவர்களை எடுப்பதாக ஒரு செய்தி. இதில் உண்மையும் இருக்கலாம், அல்லது இது ஒரு பரப்ப ஒரு வதந்தின்னு சொல்ல மாட்டேன், ஆனால் இது ஒரு பரப்பப்படும் செய்தியாகவும் இருக்கலாம். என்ன இருந்தாலும் செரினா மீண்டும் தமிழக அரசியலுக்குள் வருவது என்னென்ன மாற்றங்களை ஏற்படுத்தும், என்னென்ன விளைவுகளை தாக்கங்களை ஏற்படுத்தும், தேர்தலில் இது எதுவும் வெற்றி தோல்விகளை பாதிக்குமா, தொடர்ந்து பேசுவோம். சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள். அப்போ தான் உங்கள் என்னோடய வீடியோக்கள் வந்து சேரும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நன்றி.